நண்பர்களே, ஈரான் இஸ்ரேல் இந்த தாக்குதல் தொடர்பான புதிய அப்டேட்டுகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இஸ்ரேலின் ஹைபா துறைமுகம் மீது இரவு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஈரான். அதிகமான ஏவுகணைகள் வந்து விழுந்து வெடித்திருக்கின்றன. நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வந்து விழுந்து வெடித்திருக்கின்றன. அது தொடர்பான விரிவான தகவல்கள் தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். TELAVIV அருகே உள்ள ஒரு அறிவியல் விஞ்ஞான ஆய்வு கூட கட்டிடத்தை ஈரான் தாக்கி இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக இருக்கிறது. இஸ்ரேலின் ஹைபா துறைமுகமும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலில் உள்ள மருத்துவமனைகளுக்கு ஒரே இரவில் நேற்று கிட்டத்தட்ட முன்னூறு பேர் இரவு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள் என்று அங்குள்ள சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. நாடு முழுவதிலும் ஒரே இரவில் இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக இஸ்ரேலின் சுகாதார அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. TELAVIV நகருக்கு கிழக்கே உள்ள குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு பேர் உட்பட ஒருவர் ஆபத்தான நிலையில் உள்ளார் என்று இஸ்ரேலிய செய்திகள் தெரிவிக்கின்றன. பதினான்கு பேர் மிதமான காயமடைந்துள்ளார்கள் என்றும் தெரிய வருகிறது. ஹைஃபா துறைமுக நகரில் ஒரே இரவில் மூன்று பேர் இறைந்து இறந்துள்ளதாக ஹைஃபா மேயர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இதன் மூலம் இஸ்ரேலில் ஒரே இரவில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை எட்டாக உயர்ந்திருக்கிறது. அதிகமாக வரும், ஆனால் இஸ்ரேலிலிருந்து செய்திகள் கிடைப்பதில்லை. ஆனால் ஸ்கை நியூஸ் உள்ளே இருக்கிறது, அது செய்திகளை தந்து கொண்டிருக்கிறது. மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் தன்னுடைய செய்திகளை ஒழித்துத்தான் வைத்திருக்கும். இஸ்ரேல் மீதான இரவு நேர தாக்குதல்களை தெஹ்ரான் மிகவும் முக்கியமான தாக்குதல்கள் என்று கருதும் என்று மத்திய கிழக்கு நிருபர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதில் முக்கியமாக அலி பன்கால் ஜெருசலேமிலிருந்து தெரிவித்துள்ளார். ஈரானின் ராக்கெட் தாக்குதல்களில் குறைந்தது ஐந்து பேர் கொல்லப்பட்ட பின்னர் மத்திய சென்ட்ரல் இஸ்ரேலில் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கிய உயிர் பிழைத்தவர்களை மீட்பு பணியாளர்கள் தேடி வருகின்றார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் முழுவதிலும் மக்கள் மிக பெரும் பயத்திலும் பதட்டத்திலும் இருக்கிறார்கள். பங்கருக்குள் இருக்கின்றார்கள். விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்து வெளியேற முடியாமல் ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். போர் விமானங்கள் மற்றும் இஸ்ரேலுடைய விமானங்கள் ஏனைய இடங்களுக்கு, அண்டை நாடுகளுக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. என போர் விமானங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அச்சம் இருப்பதாக இஸ்ரேல் தெரிவிக்கிறது. இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கிய உயிர் பிழைத்தவர்களை மீட்பு பணியாளர்கள் தற்பொழுது தேடி வருகின்றார்கள். மோப்ப நாய்களை கொண்டும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. TELAVIV, பினிஃப்ராக் மற்றும் பெட்டாடிக்வா நகரங்கள் அனைத்துமே பாதிக்கப்பட்டுள்ளன. அனைத்தும் இடிபாடுகளாக காட்சியளிக்கின்றன. இவ்வளவு நாளும் நாங்கள் காசா நகரத்தை தானே இடிபாடுகளாக கா பார்த்தோம். கிட்டத்தட்ட அங்கு தொண்ணூறு வீதமான காசா முழுவதுமாக இடிபாடுடையதாக இருக்கிறது. தற்பொழுது இஸ்ரேலில் அந்த விஷயங்களை இஸ்ரேலியர்கள் அனுபவிக்கிறார்கள். இஸ்ரேலிய தலைவர்கள் காசாவை அடிக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். தற்பொழுது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது கதறி அழுகிறார்கள். ஒரு சரமாரி தாக்குதல்கள் மட்டுமல்ல, ஈரானுடைய பார்வையிலிருந்து ஒரு பயனுள்ள தாக்குதல் அது என்றும் பங்கால் என்ற செய்தியாளர் விவரிக்கிறார். தொடர்ச்சியாக நான்காவது இரவில் வந்த ராக்கெட்டுகளின் சேதத்தை கண்டறிய இஸ்ரேலியர்கள் பதறுகிறார்கள். ஏனெனில் அவ்வளவு தூரம் தாக்குதல் நடவடிக்கைகள் ஈரானால் எடுக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றிரவு ஈரானின் உளவுத்துறை அமைப்பின் தலைவர் தெஹ்ரான் மீதான தாக்குதல் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர்கள் மொசாட் அமைப்பு உள்ளே இருந்து வேலை செய்கிறது. பல முக்கியமான இராணுவ தலைவர்களை கொல்கின்றார்கள். உடனடியாகவே ஆயத்துல்லா அலி கமைனி உடனடியாக அதற்கு மாற்றீடு செய்து அதனை உறுதிப்படுத்துகின்றார். ஈரானிய இராணுவத்தை உறுதிப்படுத்தி உடனடியாகவே தாக்குதலுக்கு தயாராகுகின்றார்கள். இப்ப மிகப்பெரிய தளபதிகளை கொன்றுவிட்டால் ஈரான் தாக்குதலில் பலவீனம் அடைந்து விடும் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. அதனால் தான் தேடி தேடி முக்கியமான தலைவர்களை கொள்கின்றார்கள். ஈரானிய உளவுத்துறை அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் தற்பொழுது. ஐஆர்ஜிசி புலனாய்வு அமைப்பின் தலைவரான முகமது கசாமி நாட்டின் இரண்டு முக்கிய புலனாய்வு அமைப்புகளில் ஒன்றுக்கு தலைமை தாங்கியிருக்கிறார். அவர் தற்பொழுது கொல்லப்பட்டிருக்கின்றார். ஈரானின் தலைநகர் மீதான தாக்குதலின் பொழுது அவர் தனது துணை அதிகாரி ஹசன் மொஹாஹிக் மற்றும் மூன்றாவது புலனாய்வு அதிகாரி மொஷான் பஹேரி ஆகியோருடன் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஆனால் இந்த கொலைகளை எல்லாம் உடனடியாகவே அவர்கள் மாற்றி புதியவர்களை போட்டிருக்கின்றார்கள். அது இன்னும் வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் நினைப்பது நடக்குமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இஸ்ரேலின் முக்கிய ஹைஃபா துறைமுகத்தில் INDIA வின் அதாமி அதானி குழுமம் சாரி அதானி குழுமம் நிர்வகித்து வந்த நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான கட்டிடம் ஈரான் ஏவிய ஏவுகணையால் அழிக்கப்பட்டிருக்கிறது. அது பொருட்கள் இறக்கின்ற கட்டிடம் நான்கு புள்ளி இரண்டு பில்லியனா. இது உலகளாவிய பங்கு சந்தைகளிலும் ராஜதந்திர தளங்களிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்படுத்தானே இப்ப இஸ்ரேல் ஈரானுக்கு அடித்தா ஈரான் திருப்பி அடிக்கும், அதுக்கு மாற்று கருத்து இல்ல. ஆனால் என்ன விஷயம் என்றால் ஈரான் துல்லியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. தொழில்நுட்பத்தில் அவர்கள் முன்னேறி இருக்கின்றார்கள் என்பதை இது காட்டுகிறது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் சொல்கிறது தீவிரமான பொருளாதார போர் நடவடிக்கை. இப்ப நீங்க போயிட்டு ஈரானுடைய துறைமுகத்தை தாக்கினால் அது நல்ல நடவடிக்கை. ஆனால் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்கினால் அது தீவிரமான பொருளாதார போர் நடவடிக்கை என்று கூறியிருக்கிறது.
INDIA இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கிறது. ஈரானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் உலகம் முழுவதிலும் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. அதானிக்கு பில்லியன் கணக்கில் இழப்பு, இது மோடிக்கு வலிக்கும். அது தொடர்பான விவரங்கள் நான் பிறகு சொல்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அதானி குழுமம் நிர்வகித்து வந்த ஹைஃபா துறைமுகம் இஸ்ரேலின் ஏற்றுமதியில் முப்பது சதவீதம் வரை கையாளும் முக்கிய இடமாக இருந்தது. இது INDIA மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தில் ஐஎம்இசி ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. இந்த திட்டத்தில் அதானி குழுமம் எண்ணூற்றி நாற்பது மில்லியன் டாலர் முதலீடு செய்திருந்தது. ஆண்டு வருமானத்தில் நூறு மில்லியன் டாலர் வரை அங்கு இழப்பு காணப்படலாம். பங்குச்சந்தை மதிப்பிலே ரெண்டு பில்லியன் டாலர் வரை வீழ்ச்சி ஏற்பட போகிறது தற்பொழுது. இந்த தாக்குதலை அடுத்து அதானியினுடைய பங்குச்சந்தை ஐந்து வீதம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஈரான் இந்த தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள பாகிஸ்தான் இது சட்டபூர்வமான தற்காப்பு நடவடிக்கை என்று கூறியிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குவது அதற்கு உண்மைதானே. இப்ப இந்த யுத்தத்தை ஆரம்பித்தது இஸ்ரேல். அங்கு அணுகுண்டு தயாரிக்கப்படுகிறது தயாரிக்கப்படுகிறது என்று பொய் சொல்லி தற்பொழுது இந்த யுத்தத்தை ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது சொல்கின்றார்கள் அங்கு அணு கசிவு எதுவும் ஏற்படவில்லை என்று சர்வதேச அணுசக்தி அமையம் சொல்கின்றது. அணு கசிவு ஏற்படவில்லைன்னா அணு இல்லை என்று தானே அர்த்தம். ஆனால் அணு ஆயுத கிடங்குகளை தாக்குகின்றோம் தாக்குகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு இது கேடு காலம்தான். ஏனெனில் வினை விதைத்தவன் வினை அறுப்பான். சூழ்நிலை மற்றும் INDIA வின் சவால் என்ன பிரச்சனை என்று பார்ப்போம். இந்த தாக்குதல் INDIA வில் ஐஎம்இசி திட்டத்திற்கு தடையாக இருக்கிறது. கப்பல் காப்பீடு இன்சூரன்ஸ் வர்த்தக செலவுகளை உயர்த்துகிறது. மத்திய கிழக்கில் புதிய ராஜதந்திர மாற்றங்களையும் இது உருவாக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே ஹைஃபா துறைமுகத்தில் முக்கியமான பல இடங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. எப்படி அங்கே ஈரானில் எண்ணெய் குதங்களை இஸ்ரேல் தாக்கியதோ அதே போல ஈரானில் ஈரான் இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறது. INDIA இஸ்ரேல் மற்றும் உலக சக்திகளோடு இணைந்து இந்த சூழ்நிலையை கையாளும் முயற்சிகளில் INDIA தற்பொழுது ஈடுபட்டிருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க ஊடகமான ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியின் பொழுது அவர் இறப்புகளை அறிவித்திருக்கின்றார். சிறிது நேரத்துக்கு பிறகு அவரது கூற்றுக்களை ஈரானிய அரசு ஊடகங்களும் உறுதிப்படுத்தின. எங்க தெஹ்ரான்ல நடந்த இறப்புகளை அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஈரானிய ராணுவ தலைவர்கள் மற்றும் அணு விஞ்ஞானிகளின் பட்டியல் பட்டியல்களை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களில் ஐஆர்ஜிசியின் தலைவர், அதன் விமானப்படை தளபதி மற்றும் தரையிலிருந்து மேற்பரப்பு ஏவுகணை வரிசையின் தலைவர் ஆகியோர் அடங்குவர். இருபதுக்கும் மேற்பட்ட உயர்மட்ட இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவிக்கிறது. ஈரான் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஏனெனில் இப்ப ஈரான் வந்து தொடர்ச்சியாக சொல்றதும் எங்கட தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று. ஆனால் இஸ்ரேல் காசாவில கொல்லப்பட்டவர்களையே அடக்க விடாமல் மறைவாக ராவோடு ராவாக மறு மறைவான இடத்தில் அடக்கி இருக்கிறது. எப்பொழுது இந்த யுத்தம் முடிவடையுமோ அதுக்கு பிறகுதான் கொடியை நடுவார்கள்.
ஈரானிலிருந்து மற்றுமொரு இரவு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட பின்னர் தெஹ்ரானில் வசிப்பவர்கள் அதற்கான விலையை கொடுப்பார்கள் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் சொல்கின்றார். ஈரானிலிருந்து சரமாரியாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. டெல் அவீவும் ஹைபா துறைமுகமும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் நான் புகைப்படங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். பல இடங்களில் தாக்குதல்கள் மூலமாக இஸ்ரேல் இடிந்து விழுந்து கிடக்கிறது. இஸ்ரேலில் ஒரே இரவில் குறைந்தது ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டின் அவசர சேவைகள் தெரிவிக்கின்றன. ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனியை கண்டித்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் மிக முக்கியமான கோழைத்தனமானவர்கள் என்று இஸ்ரேல் சொல்கிறது. அப்ப நீங்க புத்திசாலிகளும் நீங்க வீரர்களும் ஈரானுக்கு அடிப்பது, காசாவுக்கு அடிப்பது, யமனுக்கு அடிப்பது எல்லாம் நீங்கள் வீரர்கள். அலி கமைனி கோழை என்று சொல்கின்றார், கொலைகாரர் என்று சொல்கின்றார். மத்திய இஸ்ரேலில் நான்கு இடங்களில் நடந்த ராக்கெட் தாக்குதல்களில் இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் கொல்லப்பட்டதாக எம் டி ஏ, இது அவசர சேவை, மேகன் டேவிட் அடோம் தெரிவித்திருக்கிறது. எக்ஸில் ஒருவருக்கு எக்ஸ் தளத்திலே ஒருவருக்கு கடுமையான காயம், ஐந்து பேருக்கு சாதாரண காயம், அறுபத்தெட்டு பேர் இன்னும் லேசான காயங்களோடு இருப்பதாக பதிவிடப்பட்டிருக்கிறது. இரண்டு இடங்களில் மீட்பு நடவடிக்கைகள் நடந்து வருவதாக எம்டிஏ மேலும் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் எம்டிஏ அவசர மருத்துவ சேவை. மத்திய இஸ்ரேலில் பல ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்ற இடங்களை காட்டும் படங்கள், வீடியோவை எக்ஸில் வெளியிட்டிருக்கிறது. இந்த பதிவு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பலத்த சேதத்தை காட்டுவதாக இருக்கிறது. அனைத்து ராக்கெட் தாக்குதல் தளங்களிலிருந்தும் காயமடைந்த இருபத்தி ஒன்பது பேர் இதுவரை வெளியேற்றப்பட்டுள்ளதாக எம்டிஏ சொல்கிறது, இஸ்ரேல் சொல்கிறது. அவர்களில் மூன்று பேர் சாதாரண காயம் இருக்கிறது, இருபத்தேழு இருபத்தி ஆறு பேர் அதற்கும் குறைவான காயங்களில் இருப்பதாக எம்டிஏ சொல்கின்றது. ஏன்னா எம்டிஏனுடைய விஷயத்தை நம்ப முடியாது. இஸ்ரேலுக்கு உள்ளே இருந்து வரும் செய்திகள் அவர்களுக்கு சாதகமாகவும், இப்ப எல்லா நாடுகளும் அப்படித்தானே, அவர்களுக்கு சாதகமாகத்தான் செய்திகளை தெரிவித்திருக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை இரவு சரமாரியாக தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. நகரத்திலும் ஜெருசலேமிலும் வான்வழி தாக்குதல்கள் பெருமளவில் நடத்தப்பட்டிருக்கின்றன. சிறிது நேரத்துக்கு முன்பு ஈரானிலிருந்து இஸ்ரேல் நாட்டின் எல்லையை நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணைகளை ஐடிஎஃப் அடையாளம் கண்டிருக்கிறது. அச்சுறுத்தலை தடுக்க தற்காப்பு அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. எச்சரிக்கையை பெற்றவுடன் பொதுமக்கள் பாதுகாக்கப்பட்ட இடத்திற்குள் நுழைந்து மறு அறிவிப்பு வரும் வரை அங்கே இருக்குமாறு இராணுவம் தெரிவித்திருக்கிறது. TELAVIV இல் மீட்பு குழுக்கள் தொடர்ச்சியாக இடிபாடுகளுக்குள் பிரேதங்களை தேடுகின்றன. நிறைய பேர் இறந்திருக்கின்றார்கள், அவர்கள் சொல்கின்றார்கள் இல்லையா, அதான் பிரச்சனை. இஸ்ரேல் முழுவதும் அதிகாலையில், இன்று திங்கட்கிழமை அதிகாலையில் ஈரான் சரமாரியான ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த மோதலில் இதுவரை நிகழ்ந்த தாக்குதலில் இது பெரிதாக இருக்கலாம் என்று ஜெருசலேமில் உள்ள பிபிசியின் மத்திய கிழக்கு பிராந்திய பிரிவுக்கு தலைமை வகிக்கும் ஜோ புளோட்டோ தெரிவிக்கின்றார். ஆனால் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஹைஃபா நகரத்தில் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று மற்றும் ஒரு செய்தி தெரிவிக்கிறது. அதே போல இன்று அதிகாலை ஜெருசலேம் நகரிலும் பலத்த வெடிப்பு சத்தங்கள் கேட்டன. இஸ்ரேல் ராணுவம் ஈரானிலிருந்து புதிய ஏவுகணை தாக்குதல்கள் குறித்து எச்சரித்து பொதுமக்கள் மறு அறிவிப்பு வரும் வரை பாதுகாப்பாக இருக்குமாறு சொல்லியிருக்கிறார்கள். சரி, இனி போர் நிறுத்த பேச்சுவார்த்தை என்ன? இஸ்ரேல் கடும் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ள நிலையில், இஸ்ரேல் தன்னால் தூக்க முடியாது, தாங்க முடியாது என்கின்ற நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறது வேறு நாடுகள் மூலமாக. ஆனால் கத்தார் மற்றும் ஓமான் மூலமாக அழைப்பு விடுத்திருக்கிறது. ஆனால் ஈரான் சொல்கிறது, நாங்கள் ஒரு முடிவு காணும் வரை பேச்சுவார்த்தைக்கு தயாராக வரமாட்டோம், தயாராக இல்லை என்று ஈரான் குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களுக்கு ஈரான் தனது பதிலடியை முடித்த பின்னரே தீவிர பேச்சுவார்த்தைகளை தொடர்வோம் என்று கத்தார் மற்றும் ஓமான் மத்தியஸ்தர்களிடம் ஈரான் தரப்பினர் தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் பொழுது பேச்சுவார்த்தை நடத்த வரமாட்டோம் எனவும் ஈரான் தரப்பு உறுதியாக தெரிவித்திருக்கிறது என்று மத்தியஸ்த பேச்சுவார்த்தைக்கான அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேல் மீது ஈரான் ஒரே இரவில் கொடிய தாக்குதல்களை நடத்தியதை தொடர்ந்து ஈரானின் ஏவுகணை தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் புதிய தாக்குதல்களை தற்பொழுது நடத்தி வருகிறது. ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் கூறும் பொழுது, இஸ்ரேலுக்கு எதிராக ஒட்டுமொத்த முஸ்லிம் நாடுகளும் ஓர் அணியில் திரள வேண்டும், அப்போதுதான் இஸ்ரேலின் சதிகளை முறியடிக்க முடியும், அமெரிக்காவின் அழுத்தத்துக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என்று ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், ஈரான் மக்களுக்கு எதிராக நாங்கள் போரிடவில்லை, ஈரானின் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராகவே போரிடுகிறோம். ஈரான் ராணுவ முகாம்களுக்கு அருகில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படியே சொல்லி சொல்லி அடித்து அழிக்க நினைக்கிறது ஈரானை. ஆனால் ஈரான் முழு பலத்தோடு, தன்னுடைய முழுமையான பலத்தோடு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. சரி, ட்ரம்ப் என்ன சொல்கின்றார் என்று நிறைவாக பார்ப்போம். இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டால் அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் ராணுவம் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பாக அதிபர் ட்ரம்ப் வலைத்தளத்தில் வெளியிட்ட பதிவு ஒன்று, ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பு இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறது. அடுத்தது நிறைவான விஷயம், இஸ்ரேலில் உள்ள TELAVIV இல் உள்ள அமெரிக்க தூதரகம் தாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கு யாரும் இருக்கவில்லை, உடனடியாக அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அமெரிக்க தூதரகமும் தாக்கப்பட்டிருக்கிறது. இவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதறி கொண்டிருக்கின்றார். அவருடைய ஃபாக்ஸ் நியூஸிலும் அவருடைய பதட்டமும் குரல் தடுமாற்றமும் தெரிந்தது. ஆனால் என்ன விஷயம் என்றால், அவருடைய அரசியலுக்காக இந்த எல்லா யுத்தங்களையும் இழுத்து போட்டிருக்கின்றார். INDIA வும் இதற்குள் அகப்பட்டிருக்கிறது. ஆகவே அது தொடர்பான விரிவான தகவல்களை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நேயர்களே.